ஹரியானாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சிக்கு வந்துள்ளதை அக்கட்சியினர் நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் நிர்வாகிகள் கொண்டாடினர். இதில் பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை உள்ளிட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அப்போது 2009ஆம் ஆண்டு 4 சட்டமன்ற தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்ற பிஜேபி தற்போது மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ளதை போன்று தமிழகத்திலும் நிச்சயம் ஆட்சிக்கு வருவோம் என தமிழிசை நம்பிக்கை தெரிவித்தார்.
ஹாட்ரிக் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் 2009ஆம் ஆண்டு ஹரியானாவில் பாஜக பெற்ற எம்எல்ஏக்கள் 4. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் 3 முறை ஆட்சிக்கு வர முடியும் என்றால் எங்களை பலப்படுத்தி பாஜக தமிழகத்திலும் பலம் பொருந்திய கட்சியாக நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
தேர்தல் முடிவுகள் குறித்து கருத்து தெரிவித்த தமாக தலைவர் ஜி.கே. வாசன், ஜம்மு காஷ்மீரில் பிஜேபி தனித்து போட்டியிட்டே 29 தொகுதிகளை வென்ற நிலையில் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தும் இந்த அளவு வெற்றியை பெற முடியவில்லை என்று கூறினார். ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை என்பதே தேர்தல் முடிவு காட்டும் பாடமாக இருப்பதாகவும் மதுரையில் அவர் தெரிவித்தார்.
எதிர்பார்ப்புக்கு மேல் பாஜக தனி கட்சியாக சுமார் 25 சீட்டுக்கு மேல் வந்திருப்பது அத்தகைய மிகப்பெரிய வரலாற்று முக்கிய முடிவை மக்கள் பெரிய அளவிலே எதிர்க்கவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.